உங்களுடைய கட்சி அரசியலை உங்களால் நினைத்த மாத்திரத்திலே கட்டுப்படுத்த முடியாது இருக்கிறது.
எல்லாத்தையும் நேர்மையாக நீங்கள் கதைக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
உங்களிடமிருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை நீங்கள் காப்பாற்றி இருக்க வேண்டும் அல்லவா?
இரண்டே இரண்டு பேர் மட்டும்தான் அதுக்கு எதிரான கருத்தை சொன்னார்கள். மற்ற அத்தனை பேரும் நான் சொன்ன கருத்தோடு ஒன்றி போனார்கள். நான் அன்றைக்கு பேசவே இல்லை. அப்போ எல்லா
நீங்கள் பேசுவதில்லையே, நீங்கள் பேசுபவர்களை ஆயத்தம் செய்து விடுவீர்கள்.
இல்லை, நான்
ஜனரஞ்சகமான கட்சியாக திகழ்ந்த தமிழரசு கட்சியிடம் ஏறத்தாழ 160 பொதுச்சபை உறுப்பினர்கள் தான் இருக்கிறார்கள். அழகாக கதைக்கிறீர்கள், நடைமுறையிலே இழுபறியாகத்தானே இருக்கு.
நடைமுறையிலே
வணக்கம் Sumanthiran அவர்களே.
வணக்கம்.
எப்படி உங்களை ஒரு சூட்சுமமான நபர் என்று அநேகர் பார்க்க தொடங்கினார்கள், அது பற்றி என்ன நினைக்கிறீர்கள்?
சூட்சுமம் என்பது ஒரு நல்ல விடயமா கூடாத விடயமான்னு எனக்கு தெரிய இல்லை.
இல்லை, ரெண்டும் இருக்கிறது அதில்.
அது ரெண்டும் இருக்குது. இந்த ஜனாதிபதி சட்டத்தரணியாக பதவி பிரமாணம் நாங்கள் செய்கிற போது அதில் ஒரு வார்த்தை ஒன்று இருக்குது, கனிங். கனிங் என்றால் அது இப்போ ஆங்கில மொழியில் அது ஒரு நெகட்டிவாக தான் பார்க்குறது. ஆனால் அது ஆரம்ப காலத்தில் அது ஒரு நியூட்ரல் வேர்டாக தான் இருந்திருக்கு. அதாவது புத்தியை பாவித்து செய்கிறது. அப்போ சூட்சுமம் நீங்கள் சொல்கிறதும் அது கனிங்காகவும் இருக்கலாம்.
சத்தியப்பிரமாணத்திலே அது என்ன, ஏன் வருகிறது, எப்படி?
நாங்கள் சத்தியப்பிரமாணம் எடுக்கிற போது சட்டத்தின் படியையும் என்னுடைய after the course of the law and after my cunning, என்னுடைய சூட்சுமத்தையும் சட்டத்தையும் உபயோகித்து என்னுடைய கட்சிக்காரருக்கு நான் பெற்றுக் கொடுப்பேன் என்று சத்தியப்பிரமாணம் செய்கிறாங்க.
ம் ம்
அப்போ அது ஒரு முக்கியமான விஷயம். சட்டத்தரணிகளுக்கு அது இல்லாமல் சட்டத்தரணியாக தொழில் செய்யவும் இயலாது. அரசியலில் அது இன்னும் கூடுதலாக தேவை.
ம்
நாங்கள் குளறுபடி செய்யாவிட்டாலும் மற்றவன் செய்கிறதையாவது விளங்கிக் கொள்வதற்கான சூட்சுமம் இருக்க வேணும். என்ன மாதிரியான சூழ்ச்சிகள் நடக்குது, ஏன் இவர் இப்படி சொல்கிறார், ஏன் அவர் அப்படி போகிறார் என்பதையெல்லாம் விளங்கிக் கொள்வதற்கான அறிவாவது இருக்க வேணும்.
ம்
இல்லாட்டி ஒரு வெகுளி மாதிரி அரசியலில் இருக்க வேண்டி வந்துடும்.
ம்
அப்படியா சூட்சுமம் நீங்கள் சொல்கிறது நான் அதை ஒரு பாசிட்டிவாக பார்க்குறேன். ஆம், அப்படியான ஒரு நுண்ணறிவு இருக்கிறதாக மற்றவர்கள் என்னை கணிப்பாராக இருந்தால் அது நல்ல விஷயம்தான்.
நீங்கள் பார்க்கிற பொழுது உள்ளூராட்சி மட்டத்திலிருந்து சர்வதேச மட்டம் வரை வியாபித்திருக்கின்ற ஒரு நபர், இந்த ஓட்டத்திலே நீங்கள் மிகப்பெரிய அனுபவங்களையும் ராஜேந்திர மட்ட ஊடாட்டங்களையும் கண்டிருக்கிறீர்கள். இவ்வளவும் இருந்தும் உங்களுடைய கட்சி அரசியலை உங்களால் நினைத்த மாத்திரத்திலே கட்டுப்படுத்த முடியாது இருக்கிறதே.
அது சில சமயங்களிலே பலர் என் மீது சாட்டுகிற குற்றச்சாட்டு, என்னுடைய நெருங்கிய ஆதரவாளர்கள் சொல்லுகிற குற்றச்சாட்டு, எல்லாத்தையும் நேர்மையாக நீங்கள் கதைக்க வேண்டிய அவசியம் இல்லையே என்று சொல்லுவார்கள், எல்லாவற்றையும் சொல்லிவிட வேண்டிய தேவை இல்லையே என்று சொல்லுவார்கள். ஆனால் அது என்னுடைய ஒரு சுபாவம். எந்த கேள்வியை ஊடகவியலாளர்கள் கேட்டாலும் எதற்கும் நான் பதில் சொல்ல மறுத்தது கிடையாது. என்னுடைய பார்வையிலே மக்கள் சார்பாக மக்கள் பிரதிநிதியாக இருந்து செயற்படுகிற ஒருவர் ஒளிவு மறைவில்லாமல் தன்னுடைய நியாயமாக தான் நினைத்திருக்கிற விடயத்தை சொல்லியே ஆக வேணும். ஒரு உதாரணத்தை சொன்னால், சென்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக நான் ஒரு சிங்கள ஊடகத்துக்கு கொடுத்த செவ்வியை வைத்து பாராளுமன்ற தேர்தலில் என்னுடைய கட்சிக்காரர்களே என்னை நல்லாக வாட்டி வதைத்தார்கள். ஆயுத போராட்டத்துக்கு எதிரானவர் இவர் என்றெல்லாம் சொல்லி சொன்னார்கள். நான் மக்கள் மத்தியிலே வந்து நான் சொன்ன கருத்து, எனக்கு ஆயுதத்திலே நம்பிக்கை இல்லை. உங்களுடைய பிரதிநிதி, நீங்கள் தெரிவு செய்து அனுப்புகிற பிரதிநிதி ஒரு வன்முறையாளனாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் தயவு செய்து எனக்கு வாக்களிக்க வேண்டாம் என்று சொல்லித்தான் நான் அந்த தேர்தலில் வெற்றி பெற்றேன். பலர் அப்படியாக செய்வதை முட்டாள்தனமாக நினைப்பார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையிலே மக்களுக்கு நான் யாருன்னு தெரிய வேணும். அவர்கள் தெரிவு செய்யட்டும். அவர்கள் ஒரு வன்முறையாளன் தான் நான் அனுப்ப போகிறேன் பாராளுமன்றத்துக்கு நினைத்தால் கடைசி வரையும் என்ன அனுப்பக்கூடாது. ஆனபடினால் அது ஒரு ஒளிவு மறைவில்லாமல் இருக்க வேண்டிய விடயம். கட்சி அரசியலில் கூட சில கட்சிக்காரர்கள் சொல்வார்கள், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரி, ஆனால் ஏன் இது எல்லாத்தையும் சொல்ல வேணும், சொல்லாமல் இருந்தால் பரவாயில்லை.
ஆம், நீங்கள் கூறுகிறீர்கள் வெளிப்படையானவர் விடயங்களை வெளிப்படையாக சொல்லுவதனால் சில பிரச்சனைகளை சந்திப்பது போல கூறுகிறீர்கள். ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருந்த கட்சிகள் அவரிடம் வெளிப்படைத்தன்மை இல்லை, அவரிடம் ஜனநாயகத்தன்மை இல்லை, அவர் ஒரு தனிமனித எதேச்சதிகாரமானவராக செயற்படுகிறார், தமிழரசு கட்சியை மேலோங்கித்தனமாக தங்களுக்குள் திணிக்கிறார் என்றெல்லாம் விமர்சித்தார்களே, அதை பற்றி என்ன கூறுகிறீர்கள்? உங்களிடமிருந்த அந்த சூட்சுமம் என்ன?
ஒரு கருத்தொன்று எனக்கு இருக்குமாக இருந்தால் அந்த கருத்தை நான் மிகவும் ஆழமாக நான் அதனை பதிவு செய்வேன். அந்த கருத்தை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிற வண்ணமாக நான் விவாதிப்பேன். அது என்னுடைய கருத்தை திணிப்பதாக இல்லை. அவர்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் ஏற்றுக்கொள்ளாமல் விடலாம். ஆனால் பல சமயங்களிலே நான் சொன்ன கருத்து மேலோங்கி இருக்கிறது. அதற்கு சாதகமாக தான் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதனை மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பதற்கு திராணி இல்லாமல் அல்லது சோம்பலாக இருக்கிறவர்கள் இவர்தான் அந்த தீர்மானத்தை எடுத்தார், நாங்கள் இல்லை என்று பிறகு சொல்லுகிற சம்பவங்கள் பல நிகழ்ந்திருக்கின்றன. நாங்கள் தீர்மானம் எடுக்கிற போது நான் சொன்ன கருத்தை ஏற்றுக்கொண்டு அவர்களும் சேர்ந்து தான் அந்த தீர்மானத்தை எடுத்துப்பார்கள். அது விளங்காமல் செய்தது விடயம் அல்ல. சேர்ந்து தீர்மானத்தை எடுப்பார்கள். அந்த புதிதாக வர்ற தீர்மானத்துக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். என்னோடு வந்து ஜெனீவாவிலிருந்து அதுக்கு ஆதரவாக எல்லாம் பிரச்சாரம் செய்வார்கள். ஆனால் மக்களிடத்திலே இலகுவாக அதை என்னுடைய தலையிலே பொறுத்து விட்டு போய்விடுவார்கள்.
பொறித்து விடுவார்.
அதான் நடந்து கொண்டிருக்கு.
ஆனால் உங்களுடைய தலையிலே பெரிய பெரிய சுமைகளை பொறித்த பொழுதும் இலாவகமாகவே இருக்கிறீர்களே.
நான் சொல்லுகிறதிலே எனக்கு நம்பிக்கை இருக்குமாக இருந்தால், நான் சொல்லுகிறது உண்மை என்று எனக்கு தெரியுமாக இருந்தால், நான் ஏன் அதை பற்றி பதட்டப்பட வேணும்?
உங்களிடமிருந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பை நீங்கள் காப்பாற்றி இருக்க வேண்டும் அல்லவா? பதட்டம் இல்லாமல் பல விடயங்களை, அதாவது நீங்கள் சூட்சுமமான முறைகளை நேர்த்தன்மையாக பயன்படுத்தி இருப்பீர்களானால் காப்பாற்றி இருக்க முடியாதா?
அது இப்போ தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு சொல்லுகிற போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே நாங்கள் போட்டியிடுகிற ஒரு வியூகத்தை பற்றின ஒரு விடயம். நான் பாராளுமன்றத்திலே இப்போ சித்தார்த்தனோடும் அடைக்கல்நாதனோடும் அதை குறித்து முதல்லே பேசியிருந்தேன். அதனை அடைக்கல்நாதனும் பிறகு ஏற்றுக்கொண்டிருந்தார். ஆமங்களோடு பேசியிருந்தவர் தான். அந்த எண்ணத்தை நான் முன்வைத்தேன். தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு கூடுதலான ஆசனங்கள் கிடைப்பதாக இருந்தால் நாங்கள் மூன்று கட்சிகளும் தனித்தனியாக போட்டியிட வேண்டும் என்று சொல்லியிருந்தேன். அதை அவர்களும் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் மக்கள் மத்தியிலே ஐயோ இது ஒரு குழப்பமான சூழ்நிலை, ஐக்கியம் இல்லாமல் போய்விட்டது, ஒற்றுமை இல்லாமல் போய்விட்டது என்று வரப்போகுது என்றதற்காக அதை எதிர்த்தார்கள்.
நீங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் இருக்கக்கூடிய அங்கத்துவ கட்சிகள் உள்ளூராட்சி தேர்தலிலே தனித்தனியாக போட்டியிட்டால்
இந்த தேர்தல் முறையிலே கூடுதலான
வாக்குகளை கூடுதலாக எடுக்கலாம் என்ற அந்த தேர்தல் முறைமை பற்றிய புரிதல் அடிப்படையிலே நீங்கள் கூறியிருந்தாலும் அந்த நேரத்திலே வெகுசன தொடர்பாடல் ஊடாக மக்களிடம் தெரிந்த விடயம் என்னவென்றால், ஏற்கனவே ஒரு பின்புலம் உருவாகி இருந்தது. உங்களுடன் ஏனைய அங்கத்துவ கட்சியினுடைய தலைமைகள் முரண்பட்டபடி சில ஆண்டுகள் போய்கொண்டிருந்தது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு Sumanthiran அவர்களால் குழம்புகிறது போன்ற ஒரு தோற்றப்பாடு ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அந்த ஏற்பாடுகளுக்கு மத்தியிலே உள்ளூராட்சி தேர்தலும் வந்து சந்திக்கிற பொழுது நீங்கள் பிரிந்து நின்று கேட்கப் போகிறீர்கள் என்பதை மக்கள் வாக்குகளை குவிப்பதற்கான ஒரு உபாயமாக பார்க்காமல் இவர்கள் இயல்பாகவே பிரிந்திருந்தவர்கள் இப்பொழுது வெளியிலே பிரிந்து தேர்தலிலும் இறங்கப் போகிறார்கள் என்று நினைத்தார்களா? அதிலே கூட நீங்கள் சரியான திசையில் செயற்பட்டீர்களா? அந்த வாக்கு குவித்தல் என்கிற அந்த அடிப்படை தானா உண்மையிலேயே சொல்லுங்கள், மனச்சாட்சியிலே உங்களிடம் இருந்தது அல்லது உங்களிடம் ஒரு நம்பிக்கை இருந்ததா? இவர்கள் பிரிந்து நின்றாலும் தமிழரசு கட்சியாலும் ஒரு பெரிய கெயின் எடுக்க முடியும், பெரிய ஒரு பெருகை எடுக்க முடியும் என்று.
இல்லை, தமிழ் தேசிய கூட்டமைப்பாக சென்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே நாங்கள் ஒரு பெரும்பான்மையை வைத்துக்கொள்வதற்கு மிகவும் கஷ்டப்பட்டோம்.
ம்
அறுதி பெரும்பான்மை பல இடங்களில் ஒரு ரெண்டே இரண்டு சபையில் தான் இருந்தது, மற்ற ஒன்றிலே இருக்க இல்லை.
ம்
ஆகையினால் ஒரு மிகவும் சிரமப்பட்டு தான் அந்த சபைகளை நடத்த வேண்டியதாக இருந்தது. ஆகையினாலே அந்த அறுதி பெரும்பான்மை பெறுவதற்கு இது ஒரு உபாயம், இந்த தேர்தல் முறையில் இப்படி தான் செய்ய முடியும் என்கின்ற யோசனை தான் வைத்தேன். அதை பலரும் ஏற்றுக்கொண்டார்கள். நான் சொல்ல வந்தது என்னவென்றால், தமிழரசு கட்சி கூட்டம் மட்டக்களப்பிலே நடந்து நாங்கள் அப்படியான தீர்மானம் எடுத்த போது 34 பேர் அன்றைக்கு கலந்து கொண்டார்கள். இரண்டே இரண்டு பேர் மட்டும்தான் அதுக்கு எதிரான கருத்தை சொன்னார்கள். மற்ற அத்தனை பேரும் நான் சொன்ன கருத்தோடு ஒன்றி போனார்கள். நான் அன்றைக்கு பேசவே இல்லை.
ம்.
அப்போ
நீங்கள் பேசுவதில்லையே, நீங்கள் பேசுபவர்களை ஆயத்தம் செய்து விடுவீர்கள்.
இல்லை, நான் ஆயத்தம் செய்யலை. நான் முதல்ல வவுனியா கூட்டத்தில் இந்த கருத்தை சொல்லியிருந்தேன். அந்த கருத்துக்கு ஆதரவாக பலர் பேசினார்கள்.
ம்
இறுதியிலே தான் நான் சொன்னேன், அதுக்கான வடிவம் இப்படியானது தான், நாங்கள் தீர்மானம் எடுக்கக்கூடாது, இது எங்களுடைய யோசனையாக அவர்களிடத்திலே சொல்ல வேணும் என்பதையும் சொன்னதும் நான் தான்.
ம்.
ஏகமனதாக தீர்மானம் எடுக்கப்பட்டது. ஏகமனதாக ஒரு கட்சி தீர்மானத்தை எடுத்துவிட்டு 34 பேர் இருந்த கூட்டத்தில் எடுத்துவிட்டு இவர் மட்டும்தான் அதை செய்தார் என்று சொன்னால் அது
நீங்கள் கூறுவது உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தனித்தனி கட்சிகளாக
தனித்தனியாக போட்டியிட வேண்டும் என்று தமிழரசு கட்சி எடுத்த தீர்மானம். அதுவும் அப்படித்தான் செய்ய வேண்டும் என்று நாங்கள் தீர்மானம் எடுக்க இல்லை. இது எங்களுடைய யோசனை.
ம்.
மற்ற தமிழரசு கட்சி மட்டக்களப்பிலே நாங்கள் கூடி இதுதான் சிறந்த முறை, இது எங்களுடைய சிபாரிசு, மற்ற இரண்டு அங்க பங்காளி கட்சிகளுக்கு நாங்கள் இதனை சிபாரிசாக சொல்லுவோம் என்று எடுத்த தீர்மானம் ஏகமனதாக எடுக்கப்பட்ட தீர்மானம்.
தமிழரசு கட்சி எடுத்த தீர்மானம். ம் ம்.
அதை என்னுடைய தலையில தான் காட்டிவிட்டார்கள். சரி, சேர்ந்திருந்து நாங்கள் சொன்ன போதும் கூட்டமைப்பாக இருந்த போதும் இல்லை, அது திரு சம்பந்தன் வீட்டில் நடந்த கூட்டம், இல்லை கொழும்புலே திரு சம்பந்தன் வீட்டில் நடந்த கூட்டத்தில் நான் சொன்னேன், இது எங்களுடைய சிபாரிசு மட்டும்தான், நீங்கள் இணங்கினால் மட்டும்தான் நாங்கள் இதனை செய்வோம் என்றால், இல்லை இல்லை நீங்கள் ஏற்கனவே தீர்மானிச்சிட்டீங்க தானே, நீங்கள் ஏற்கனவே.
தமிழ் தேசிய கூட்டமைப்பாக சேர்ந்திருக்கு. அது எங்கள் கிளிநொச்சியில் நடந்த கூட்டம், திருகோணமலையிலே, கொழும்பிலே. ம்
நாங்கள் அப்படி தீர்மானிக்கலை, நாங்கள் தீர்மானம் வந்து இது எங்களுடைய சிபாரிசு, இல்லை இல்லை நீங்கள் ஏற்கனவே தீர்மானிச்சிட்டீங்க என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள்.
ம் ம்
ஆனபடினால இது நான் இப்போ பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
மற்ற அதுக்கு எதிரான பிரச்சாரங்கள் நடக்குது. அதுக்கு எதிரான பிரச்சாரம் யாரோ செய்கிறார்கள்ன்றதுக்காக நான் நடந்த உண்மையை சொல்லாமல் விட முடியாது.
சரி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு உள்ளூராட்சி தேர்தலுக்காக அல்ல, அது நிரந்தரமாகவே உடைந்து விட்டது, அப்படியா?
இல்லை, உடையவில்லை. இன்றைக்கும் பாராளுமன்றத்தில் நாங்கள் ஒரு கட்சியாகத்தான் இருக்கிறோம்.
சுரேஷ் பிரேமச்சந்திரன் கேட்டுக்கொண்டிருந்தார் நீண்ட காலமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பை பதிவு செய்ய வேண்டும் என்று. அது உங்களால் மறுக்கப்பட்டது.
அது என்னால் மறுக்கப்பட இல்லை. அது திரு சம்பந்தன் தலைவராக இருந்தபோது அவர் அதற்கு ஆதரவாக செயற்படவில்லை. அவர் சொன்ன காரணங்கள் பல இருந்தன. ஆனால் அது அவருடைய முடிவு.
ம்.
தமிழர் விடுதலை கூட்டணியில் இருந்த பிரச்சனைகளை அவர் முன்வைத்து இன்னும் ஒரு புதிய அரசியல் கட்சியை தொடங்கினால் அதாலே வருகிற பிற பின்னடைவுகளை அவர் சொல்லி நாங்கள் சேர்ந்து செயற்படுவோம் என்று செயற்பட்டது இருந்தது.
ஆகவே ஒரு கருத்தியல் ரீதியாக சேர்ந்து செயற்படுவோம் என்ற முடிவோடு செயற்பட்டீர்கள். சரி, அது இப்பொழுது நீங்கள் பாராளுமன்றத்திலே ஒரு கருத்தியலோடு சகல தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒத்திசைவாக இயங்குவதாக வைத்து கொண்டாலும், இப்பொழுது உங்களுடைய தமிழரசு கட்சியை பார்த்தால் தமிழரசு கட்சியிலே உங்களுடைய யாப்பின்படி மத்திய குழு என்று அழைப்பீர்களா, செயற்குழு என்று அழைப்பீர்களா?
மத்திய செயற்குழு.
மத்திய செயற்குழு. மத்திய செயற்குழுவுக்கான அலுவலர்களை தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் போன்ற பதவிகளை தெரிவு செய்கின்ற தேர்தலினுடைய வழக்கு நிலைவரம் பற்றி சுருக்கமாக கூறுங்கள். என்ன நடக்கிறது சுருக்கமாக?
அதற்கான 2 பேர் நீதிமன்றத்துக்கு போனார்கள்.
பிந்திய நிலைவரம். யார் யார் போனார்?
திரு பீட்டர் இளஞ்செழியன் யாழ்ப்பாணம் மாவட்ட நீதிமன்றத்துக்கும், திரு சந்திரசேகரம் பெரா அன்னைக்கிறவருடைய பேர் திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்துக்கும் போனார்கள். பொதுச்சபை தவறான முறையிலே கூட்டப்பட்டதாக அவர்கள் முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். 156 பேர் தான் பொதுச்சபையில் இருக்கலாம். ஆனால் தலைவர் தெரிவிலே வாக்களித்தவர்களுடைய எண்ணிக்கையே 321
321 வாக்குகள் விழுந்தன மொத்தமாக உங்களுக்கும் ஸ்ரீதரனுக்கும்.
விழுந்திருக்கின்றன மொத்தம். ஆனால் மொத்தமாக இருந்திருக்கக்கூடிய எண்ணிக்கை 156 தான். அப்போ அதை காண்பித்தார்கள். நீதிமன்றம் தடை உத்தரவு கொடுத்திருக்கிறது. அந்த அதே பொதுச்சபை தான் பிறகு அடுத்த 6 நாளைக்கு பிறகும் கூடினது. அந்த 2 கூட்டங்களில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் நடைமுறைப்படுத்தப்படாமல் தடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ
அதாவது நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருந்தது.
இடைக்கால தடை விதித்திருக்கிறது. ஆகையினாலே புதிய நிர்வாகிகள், தலைவர் உட்பட புதிய நிர்வாகிகள் இன்னமும் பொறுப்பெடுக்கவில்லை. பழைய நிர்வாகத்திலே தான் கட்சி நடந்து கொண்டிருக்கிறது.
பழைய நிர்வாகம் என்றால் யார் தலைவர்?
திரு சேனாதிராஜா தலைவர், வைத்தியர் சத்தியலிங்கம் பொதுச் செயலாளர்.
இப்பொழுது தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா.
தலைவர் மாவை சேனாதிராஜா. ஆகவே ஏற்கனவே இருந்த தலைவர் தொடர்ந்து தலைவராக இருக்கிறார்.
ம்
ஏன்னா திரு ஸ்ரீதரன் தலைவர் பதவியை பொறுப்பேற்க இல்லை.
ம்
நாங்கள் பலர் அவருக்கு சொன்னால் உடனடியாக அதனை பொறுப்படுங்கள் என்றால் பொறுப்பெடுக்கவில்லை.
ம்
அதனால் ஏற்கனவே இருந்த தலைவர் தொடர்ந்து தலைவராக இருக்கிறார்.
ம்
பொதுச் செயலாளர் அப்படியே பொதுச் செயலாளராக இருக்கிறார்.
ம்
நீதிமன்றத்திலே இதனை எப்படி தீர்ப்பது என்பது குறித்து பல சந்திப்புகள் நடந்திருக்கின்றன, கலந்துரையாடல்கள் நடந்திருக்கின்றன. இப்பொழுது நாங்கள் ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கிறோம். அதன்படி அனைத்து தரப்பினரும் ஒரு மறுமொழி அணைக்க வேண்டும் வருகிற தேதியிலே.
இதில் அடுத்தடுத்த கட்டங்களிலே ஒரு சிறப்பாக நுழைந்தவர்கள் யார் யார்?
அது திரு ரத்னவடிவேல் என்கின்ற ஒருவர் மட்டும்தான் இப்பொழுது சேர்க்கப்பட்டிருக்கிறார். அவர் மத்திய செயற்குழு உறுப்பினர்.
ம்.
ஆகையினால் அவரும் இருக்கத்தக்கதாக கடந்த 2 மத்திய செயற்குழுவிலேயும் நாங்கள் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறோம்.
நீங்கள் என்ன?
நானும் மத்திய செயற்குழு,
இல்லை இல்லை, வழக்கிலே எந்த தரப்பு?
நானும் ஒரு பிரதிவாதி,
பிரதிவாதி.
நானும் ஒரு எதிராளி.
எதிராளி.
7 எதிராளிகளுக்கு எதிராக வைக்கப்பட்ட வழக்கு.
யார் யார் எதிராளிகள்?
திரு மாவை சேனாதிராஜா, வைத்தியர் சத்தியலிங்கம், திரு ஸ்ரீதரன், திரு கோதாசன், திரு யோகேஸ்வரன், திரு குலநாயகம், நான், இப்பொழுது திரு ரத்னவடிவேல், 8 பேர். நாங்கள் 8 பேரும் இணங்கி இருக்கிறோம். ஒருமித்ததான ஒரு மறுமொழியை நாங்கள் அடுத்த தினத்திலே அணைத்து கட்சியினுடைய நிலைப்பாட்டை பதிவு செய்துவிட்டு வழக்காளியோடு இணங்கி வழக்கை முடிப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு இப்பொழுது இணங்கி இருக்கிறோம்.
இணங்கி இருக்கிறோம். வழக்காளியோடு இணங்கி எடுத்த முடிவு, வழக்கை முடிப்பதற்கு எடுத்த முடிவு என்ன?
முடிவு வந்து வழக்காளி சொன்ன அடிப்படை சரியானது.
நிவர்த்திப்புகள்
வழக்காளி சொன்ன அடிப்படை சரியானது. பொதுச்சபை தவறாகத்தான் கூட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே தெரிவுகள் திரும்ப நாங்கள் சரியான முறையிலே செய்வோம் என்று 2 தெரிவுகள் எங்களுக்கு இருந்தது இந்த வழக்கை முடிக்கிறதுக்கு.
செய்யணும்.
அது சென்ற மத்திய செயற்குழுவையும் அதுக்கு முந்தின மத்திய செயற்குழுவையும் அந்த 2 தெரிவுகளையும் நானும் திரு CV K சிவஞானமும் மத்திய செயற்குழுவுக்கு விளங்கப்படுத்தினோம். ஒன்று, 27ஆம் தேதி நடந்த நிர்வாகிகள் தெரிவை மாற்றாமல் அப்படியே ஏற்றுக்கொள்வது. அப்படியே ஏற்றுக்கொண்டால் வழக்காளி சொல்லியிருக்கிறார் நான் வழக்கை வாபஸ் பெறுவேன் என்று.
அது தலைவராக ஸ்ரீதரன் இருப்பது.
ஸ்ரீதரன் தலைவர், அதில் மாற்றமில்லை. ஸ்ரீதர தலைவர் மற்ற நிர்வாக தெரிவுகளை மாற்றம் இல்லாமல் செய்தால் ஒரு இணக்க பேச்சுவார்த்தை திருவண்ணாமலை ராயர் இல்லத்திலே நடந்தது. அதிலே வழக்காளி இணங்கினாராம். நான் அதில் இருக்கையில் இணங்கினாராம். மாற்றங்கள் செய்யாவிட்டால் நான் வழக்கை வாபஸ். அப்போ அது ஒரு தெரிவு, அப்படி செய்யலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் நாங்கள் சரியான முறையிலே பொதுச்சபையை திரும்ப கூட்டி தெரிவுகளை திரும்ப செய்வோம். இந்த 2 தெரிவுகளில் நீங்கள் எதை விரும்புகிறீர்கள் என்று திரு ஸ்ரீதரனிடத்திலே நாங்கள் கேட்டிருக்கிறோம். அவர் தான் தெரிவு செய்திருக்கிறார், திரும்ப செய்வோம், யாப்பின் அடிப்படையிலே செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார். அதன் அடிப்படையில் நாங்கள் தீர்மானம் எடுத்திருக்கிறோம்.
இப்பொழுது எத்தனை மத்திய குழு, எத்தனை பொதுச்சபை உறுப்பினர்கள் பதிவிலே இருக்கிறார்கள்?
நாங்கள் சேர்த்து கொண்டது 346ம் அதுக்கு மேலே இன்னொரு 20 என்னோ எண்ணிக்கையானவர்கள். ஆனால் வழக்காளி சொல்லியிருக்கிறார் 161 பேர் தான் அதிகூடின எண்ணிக்கையாக இருந்திருக்கலாம் என்று. ஆனால் அவர் சொன்ன அடிப்படையில் பார்த்தால் 156. ஏனென்றால் அம்பாறை மாவட்டத்திலே அவர் 4 தொகுதிகள் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் உண்மையாக அம்பாறை மாவட்டத்தில் 3 தொகுதிகள் தான் எங்களுக்கு இருக்குது. அதில் 5 பேர் குறையும், 156. 156 பேர் தான் மத்திய பொதுச்சபை ஆகக்கூடிய எண்ணிக்கையாக இருக்கலாம்.
பொதுச்சபை
நான் ஏன் ஆகக்கூடியதான்னு சொல்கிறேன் என்றால், இந்த ஒவ்வொரு தொகுதியிலேயும் இருந்து 5 5 பேர் வருவார்கள். அதற்கு மேலதிகமாக மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் 41 பேர் வருவார்கள்.
மத்திய செயற்குழு உறுப்பினர்கள்
அது சேர்ந்து தான் இந்த 156 வரும்.
மத்திய செயற்குழுவும் சேர்ந்துதான் 150.
குழு 156 வரும். அப்போ அப்படி வருகிற போது சிலருடைய பெயர்கள் மத்திய செயற்குழுவிலேயும் வரும், தொகுதியிலேருந்தும் வரும். அதனுடைய ஆகக்கூடிய எண்ணிக்கை 156.
அநேகமாக 150க்கு குறைவாகத்தான் அந்த எண்ணிக்கை இருக்கும். ஆகவே அப்படியாக சரியான முறையிலே பொதுச்சபையை கூட்டி தெரிவுகள் அனைத்தையும் திரும்ப செய்வதாக திரு ஸ்ரீதரன் அந்த முறையை தெரிவு செய்ததன் காரணமாக நாங்கள் அதனை செய்வதென்று தீர்மானித்திருக்கிறோம்.
அந்த தீர்மானத்தை நீங்கள் நீதிமன்றத்திற்கு நகர்த்த வேண்டும். இனி
ஆம், நான் ஏற்கனவே சென்ற தடவை நீதிமன்றத்துக்கு நான் அதை சொல்லியிருக்கிறேன். இதுதான் நாங்கள் கட்சியாக எடுத்த தீர்மானம். ஆனால் கட்சியாக தீர்மானம் எடுத்தாலும் நீதிமன்றத்தில் அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு சில படிமுறைகள் இருக்குது. இதுதான் பலருக்கு விளங்காத ஒரு விஷயம். ஏன் இன்னும் வழக்கு நடக்குது, இன்னும் வழக்கு நடக்குதுன்னா வழக்கு ஒரு இழுபறி இருக்கும்.
சிவில் வழக்குகளில் இழுபறி இருக்கும்.
இழுபறி அது ஒரு 5-6 வருடம் போகும். இது நாங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளே முடிக்க பார்க்குறோம். ஆனால் சரியான முறையில் அதை முடிக்க வேணும், சரியான பதிவுகளை செய்ய வேணும். ஆகவே அதை செய்வதற்கு சில காலம் எடுக்கும். அடுத்த தவணையோடும் அது முடியாதுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு தவணையாவது கூடுதலாக இருக்கும் அதை முடிப்பதற்கு.
மற்றொரு சிறிய கேள்வி Sumanthiran அவர்களே, ஒரு ஜனரஞ்சகமான கட்சியாக திகழ்ந்த தமிழரசு கட்சியிடம் ஏறத்தாழ 160 பொதுச்சபை உறுப்பினர்கள் தான் இருக்கிறார்கள்.
ஆம், அது என்ன நடந்திருக்கிறதுன்னு சொன்னால், எங்களுடைய யாப்பிலே தொகுதி கிளைகளிலே இருந்து 5-5 பேர் என்று சொல்லப்பட்டிருக்குது.
ம் ம்
ஆனால் உண்மையாக நாங்கள் இப்பொழுது பிரதேச கிளைகள் என்று சொல்லி நடைமுறையிலே கொண்டு வந்து விட்டோம்.
ம்
அதனால தான் இந்த 346 கிட்ட வந்தது.
ம்
ஆனால் யாப்பு மாற்றப்பட இல்லை.
ஆ
யாப்பு அந்த பழைய யாப்பு தொகுதிகளாக இருந்த காலத்தில் இருந்த யாப்பு 77க்கு முதல்.
எத்தனையாம் ஆண்டான்?
இது 60ஆம் ஆண்டு.
60ஆம் ஆண்டு.
60ஆம் ஆண்டு.
கடந்த ஒரு 6-7 வருட காலம் என்பது தமிழர்களின் கட்சி அரசியலின் ஐக்கியமின்மையின் மிகவும் வெறுக்கத்தக்க காலமாக தெரிகிறதே Sumanthiran அவர்களே. இப்போதைய சூழ்நிலையிலே ஒரு மிக முக்கியமான சந்தியிலே நாங்கள் இருக்கிறோம். நாட்டினுடைய நிறைவேற்று அதிகாரம் உள்ள ஜனாதிபதி தெரிவு தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், அதற்கிடையிலே மற்றும் மாகாண சபை தேர்தல், இந்த தேர்தல்களை அடுத்து வரக்கூடிய சூழல், இவற்றிலெல்லாம் பாருங்கள், நீங்கள் தமிழர் அரசியலின் தமிழர் உரிமை பிரச்சனை கோரிக்கைக்காக தமிழர் அரசியலை ஐக்கியப்படுத்துவதிலே தனிப்பட்ட ரீதியிலே நீங்கள் ஒரு தமிழர் சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவராக இந்த திசையிலே செயற்பட எண்ணி இருக்கிறீர்கள்.
ஒரு ஜனநாயக வழியிலே இதெல்லாம் நடைபெற வேண்டிய விடயங்கள்.
ம் ம்
அதை ஒரு பிழையான விஷயமாக நாங்கள் பார்க்கக்கூடாது.
ம்
ஒரு கட்சி கூட்டம் நடந்தாலும் அதிலே மாறுபட்ட கருத்துக்கள் வர வேணும்.
ம் ம்
வந்தால்தான் அது ஆரோக்கியமானதாக இருக்கும். இறுதியிலே ஒரு முடிவெடுக்கப்படும். ஏன் 2-3 கட்சிகள் இருக்கின்றன? இல்லை, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தனி கட்சியாக தான் இயங்குது.
ம்
அவர்கள் எங்களோடு சேர வேணுமென்று இப்போ ஒருவரும் சொல்கிற இல்லை.
அப்படியால் ஒவ்வொரு கட்சியும் தான் தன்னுடைய தனித்துவத்தை பேண வேண்டும் என்று ஒரு நிலைப்பாட்டை வைத்திருக்கிறார்கள். ஜனநாயகத்துக்கு மாறான விஷயம் இல்லை, நல்ல விஷயம்.
இல்லையே Sumanthiran அவர்களே, இப்போ ஒரு உதாரணமாக இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சர் வருகிறார், அல்லது ஐரோப்பிய நாட்டிலே பிரிட்டிஷ் வெளியுறவு அமைச்சர் வரலாம், அல்லது ஒரு அமெரிக்க ராஜதந்திரி வரலாம், அல்லது ஐநாவில் இருந்து உங்களை ஒரு ராஜதந்திரி சந்திக்கலாம். அவர்களிலே அதிக சந்திப்புகளிலே வெளியான விடயம் என்னவென்றால், நீங்கள் ஒருமித்த கருத்தோடு வாருங்கள் என்கிற ஒரு விடயம் முன்வைக்கப்படுகிறது. அது குறிப்பாக எங்களுடைய உரிமை விடயங்கள் சார்ந்திருக்கலாம், அல்லது நடந்து முடிந்த அட்டூழியங்கள் தொடர்பான விசாரணை விடயங்களாக இருக்கலாம். அனைத்திலுமே மாறுபாடான ஒன்றுக்கொன்று முரணான விடயங்களை அல்லவா முழு தரப்புகளும் எங்களுடைய அரசியல் தரப்புகள் நகர்த்தி கொண்டிருக்கின்றன. ஆகவே Sumanthiran அவர்களை, ஒரு ஐக்கியம் அடிப்படையானது என்று நீங்கள் உணரவில்லையா?
ஐக்கியம் என்னத்திலே வர வேணும்? எங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டில் வர வேணும். இன்றைக்கு தமிழ் தரப்பு எல்லா கட்சிகளும் இணங்கி இருக்கிற ஒரு விஷயம் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான அரசு ஆட்சி முறை ஏற்பட வேண்டும் என்பது. அரசாங்கத்தோடு இருக்கிற டக்ளஸ் தேவானந்தா தான் சொல்லுவார். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸும் இன்றைக்கு ஏதோ தாங்கள் தான் சமஷ்டியை கண்டுபிடிச்ச மாதிரி அதைத்தான் சொல்லுகிறார்கள். அடிப்படையில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அழகாக கதைக்கிறீர்கள், நடைமுறையிலே இழுபறியாகத்தானே இருக்கிறது.
நடைமுறையிலே அது இருக்கும், அது இருக்கத்தான் வேணும். அதில் மாற்று கருத்து இருக்கக்கூடாது. அது ஒரு ஆரோக்கியமான விஷயமாக தான் நாங்கள் பார்க்க வேணும். ஆனால் இன்றைக்கு யார் என்னத்தை சொன்னாலும் நாங்களும் சொல்கிறது, நாங்கள் எங்களுடைய அடிப்படை நிலைப்பாட்டில் ஒருவரும் மாற்று கருத்து நாங்கள் சொல்ல இல்லையே.
இல்லை, நான் Sumanthiran அவர்களே, நீங்கள் ஆரம்பத்திலிருந்தே அரசியலுக்குள் வந்த நாளிலிருந்து இன்று வரை மனிதாபிமானமாகவும் மனச்சாட்சியுடனும் நடந்திருக்கிறீர்கள் என்று எத்தனை வீதம் உங்களை பற்றி நீங்கள் நம்புகிறீர்கள்?
முற்றுமுழுதாக 100% நம்புகிறேன்.
தமிழருக்கான அரசியலில் தொடர வேண்டும் என்று எந்த இலட்சியத்தோடு நகர்கிறீர்கள்?
ஒரு தூயதான உண்மையுள்ள அரசியல் கலாச்சாரம் ஏற்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய இலக்கு. அது சில இளைஞர்கள் கூட இருக்கிறவர்களுக்கு அந்த தரிசனம் புரிந்திருக்கிறது. அவர்களும் அப்படியாக நடக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதைத்தான் என்னுடைய வெற்றியாக நான் காண்பேன். என்னுடைய அரசியல் காலத்திலே அந்த மாற்றம் ஏற்படும் என்கின்ற நம்பிக்கை அற்று போகிறது. ஆனால் எனக்கு பிறகு இப்படியும் ஒருவர் இருந்தார், இப்படியும் சொன்னார், இப்படியும் செயற்பட்டார் என்று சிலர் நம்பி செயற்படுவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
நன்றி Sumanthiran அவர்களே.
நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.